புத்தளம் சிலாபம் பகுதியில் வந்து 4 பேர் சேர்ந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போய் மண்ணை தோண்டி இருக்கணும். எதற்காக மண்ணை தோண்டினோம் என்று சொன்னால் அதுக்கு புதையல் இருக்காமன்னு சொல்லி அவைக்காரோ சொல்லியிருக்கணும். போலீஸ் வந்து அவையில கைது செய்து விசாரித்த போது அவைய சொல்லியிருக்கணும், இங்கே வந்து புலிகளினுடைய தங்கம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால தான் புதையல் எடுக்க வந்த நாங்கள் என்று சொல்லியிருக்கணும். அந்த 4 பேரும் ஆரண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்கள். அதோடு அந்த 4 பேரும் புலிகளுடைய புதையலை எடுத்தார்களா இல்லையான்றதை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே நேரம் திருகோணமலையில் வந்து அமெரிக்காவினுடைய இராணுவம் வந்து தர இறங்கியிருக்கு. எதற்காக திருகோணமலையில் அமெரிக்க இராணுவம் வந்து தர இறங்கியிருக்கு, என்ன நோக்கம்ன்றதையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதோட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையை வந்து குத்தகைக்கு விடுறதுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தது. அதற்கு வந்து சில நிறுவனங்கள் விண்ணப்பிச்சு அந்த நிறுவனங்களுடைய பேர் விவரங்கள் வெளியில வந்திருக்கு. அந்த பேர் விவரங்களில் வந்து ஒரு மர்மமான நிறுவனம் ஒன்று இருக்குது. அந்த மர்மமான நிறுவனம் யாருக்கு சொந்தமான நிறுவனம், யார் அதுக்கு பின்னணியில் இருக்கிறது போன்ற கேள்விகள் எல்லாம் வந்திருக்குது. எனவே இதெல்லாத்தையும் தொகுத்து இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். சமகால அரசியல், சமூக, பொருளாதார விடயங்களின் ஆய்வுகளை தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புத்தளம் சிலாபம் பகுதியில் அங்கே இருக்கிற காவல்துறை நிலையத்துக்கு பக்கத்தில் ஒரு காட்டு பகுதிக்குள்ள 4 பேர் போய் மண்ணை தோண்டி இருக்கணும். ஏன் தோண்டினோம் என்று சொன்னால் அங்கே வந்து புலிகளால் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் தங்கம், வெள்ளி போன்ற பெறுமதியான பொருட்களும் காசும் அங்கே இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு யாரோ சொல்லியிருப்பாங்க போலக்கு. அதனால புலிகளினுடைய புதையலை தோன்றம் என்று சொல்லி தோண்டியிருக்கணும். இவியல் எப்படி காட்டு பகுதிக்கு இருந்து தோண்டி கொண்டிருக்கிற கதை வந்து எப்படியோ காவல்துறைக்கு போனோன்னு காவல்துறை வந்து இவர்களை கைது செய்து விசாரணை செய்திருக்கு. விசாரணை செய்த இடத்துல வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. ஏனென்று சொன்னால் அந்த 4 பேர்ல ஒரு ஆள் வந்து போலீஸ் உத்தியோகத்தர், மற்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இலங்கை கடற்படையை சேர்ந்த சிப்பாய் ஒரு ஆள். அதுவும் கடற்படையில சாதாரண சிப்பாய் கிடையாது, கடற்படையில் இருக்கக்கூடிய இராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்த சிப்பாய் ஒரு ஆள். இவே 2 பேரும் இன்னும் ஒரு சாரதியும் இன்னும் ஒரு தொழிலாளியும், ஒரு தொழிலாளியை போய் எங்கேயோ கூட்டி கொண்டு வந்து அவர்கிட்ட சொல்லிப்பாங்க போலோட, இதை வெட்டி தோண்டி எடுத்து தான் உனக்கு காசு ஆரம் என்று சொல்லி. எனவே இந்த 4 பேரும் இப்போ போலீசால கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கணும். இந்த புலிகளினுடைய தங்கத்தை தோன்றம் தோன்றம் என்று சொல்லி இப்போ கொஞ்ச காலமாக கடந்த 15 வருஷமாவே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்கு கிழக்குல ஓட்ட போடாத இடமே இல்லை, தோண்டாத இடமே இல்லை என்று சொல்ற அளவுக்கு நிறைய இடங்கள்ல வந்து இப்போ தோண்டி கொண்டு வராங்க. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சியில தோண்டினாங்க, அங்கே எதுவுமே கிடைக்கல. முல்லைத்தீவுல தோண்டினாங்க, எதுவுமே கிடைக்கல. விசுவமடுல தோண்டி பார்த்தாங்க, அங்கேயும் எதுவுமே கிடைக்கல. இப்படி வடக்கு கிழக்கு பகுதியெல்லாம் தோண்டு தோண்டு தோண்டி அங்கே எதுவுமே கிடைக்கலன்றோன்னு இப்போ போயிட்டு புத்தளத்தில் தோண்ட ஆரம்பிச்சுக்கிறாங்க. அடுத்ததாக கொழும்புல தோண்டினாலும் தோண்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இப்போ 15 வருஷமாவே இதே பிரச்சனை தான். புலிகளுடைய தங்கத்தை எடுக்கிறோம், புலிகளுடைய தங்கத்தை எடுக்கிறோம் என்று சொல்லி புலிகளுடைய புதையலை தோண்டினார்கள் என்ற பேர்ல வந்து கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கணும்.
எனவே போகிற போக்க பார்த்தா இந்த தோன்ற நடவடிக்கை வந்து நிற்காது போல கிடக்கு, எல்லா இடமும் தோண்டுவாங்க போலாம் கிடக்கு. இதில் எனக்கு ஒரு சின்ன யோசனை ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு ஐடியா உண்டு. எப்படி என்று சொன்னால், இப்போ எங்களோட ஊர்களில் வந்து நிறைய காலமாக இறைக்கப்படாத கிணறுகள் இருக்கும், தூர்வாரப்படாத கிணறுகள் இருக்கும், அதே மாதிரி தூர்வாரப்படாத குளங்கள் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான இடங்களில் வந்து புலிகளுடைய புதையல் இருக்குன்னு சொல்லி யாராவது ஒரு கதையை கிளப்பி விட்டீங்கன்னு சொன்னால், சும்மா ஒரு புரளியை கிளப்பி விட்டீங்கன்னு சொன்னால், இரவோட இரவாக வந்து அந்த கிணறெல்லாம் சுத்தப்படுத்தி அந்த குளம் எல்லாத்தையும் தூர்வாரி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அடுத்த நாள் எழும்பி பார்க்கக்குள்ள எல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீனாக நீட்டாக இருக்கும். இந்த தெனாலிராமன் கதைகளில் வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால், கள்ளர்கள் எல்லாரும் சேர்ந்து இரவிரவாக தண்ணி இறைப்பினமாம் தெனாலிராமன் வீட்டு கிணத்துல. ஏன்னு சொன்னால் அதுக்குள்ள தங்கம் இருக்குன்னு நம்பி அப்போ அந்த தண்ணியெல்லாம் வீணாக போகக்கூடாதுன்றக்காக இரவிரவா என்ன செய்வாராம்னு சொன்னால், தெனாலிராமன் தன்னுடைய தோட்டத்துக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் பாய்ச்சி பாத்தி கட்டுவாராம். அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ புலிகளுடைய புதையலை தேடுறாக்கள்ன்ற கதையும். எனவே உங்களுடைய வீட்டில் வந்து நிறைய காலமாக தூர்வாரப்படாத கிணறு ஏதாவது இருந்தால் அந்த கிணத்துக்குள்ள வந்து தங்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை கிளப்பி விடுங்க. புலிகளுடைய சொத்தெல்லாம் அதுக்கான் இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை கிளப்பி விட்டீங்கன்னு சொன்னால் அந்த கிணறு வந்து இலவசமாக சுத்தம் செய்து தரப்படும். திருகோணமலையில் அமெரிக்க இராணுவம் வந்து தரை இறங்கி இருக்கு. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அங்கே இருக்கிற ஸ்ரீலங்கா கடற்படையோட சேர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்றதுக்காக. இது ஒரு வழக்கமான நடவடிக்கை என்று சொல்லி சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமுமே நடக்கிற ஒரு நடவடிக்கை என்றும் இந்த கூட்டு நடவடிக்கைக்கு பேர் வந்து கரட் என்று சொல்லப்படுது. CART correct என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த ஒரு நடவடிக்கை தான் இப்போ இலங்கை கடற்படையும் அமெரிக்காவினுடைய கடற்படையும் இணைந்து மேற்கொள்ளுது. கிட்டத்தட்ட 70 வரையான அமெரிக்க கடற்படை வீரர்கள் திருகோணமலையில் வந்து இப்போ தரையிறங்கி இந்த பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்களாம். இது வந்து 22ஆம் தேதி, நேற்று 22ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் இந்த பயிற்சிகள் நடைபெறும். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், இது வருடாந்தோறும் நடக்கிற சாதாரண பயிற்சி தான், இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாகவே சொல்லப்பட்டு கொண்டு வர விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இந்து சமுத்திரத்தை வந்து பாதுகாக்க போகிறோம், இந்து சமுத்திரத்தினுடைய பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த போகிறோம் என்று சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை கடற்படையினுடைய பிரதானமான பணியே முழுக்க முழுக்க இந்து சமுத்திரத்தை பாதுகாக்கிற நோக்கத்தில் இப்போ இருக்குது. அதற்கேற்ற மாதிரி தான் அவர்களுடைய வளங்கள் பெருக்கப்படுது, அவர்களுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்படுது. ஆனால் இந்த வரைக்கும் எங்களுக்கு புரியாமல் இருக்குது, அந்த இந்து சமுத்திரத்தில் அப்படி என்ன பிரச்சனை, யாரால பிரச்சனை, அல்லது எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போதான்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. இருந்தாலுமே கூட இலங்கை கடற்படை வந்து இப்போ முழுக்க முழுக்க இந்து சமுத்திரத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு வேலை திட்டத்தில் வந்து முழுமையாக ஈடுபட்டிருக்கு. அதோட இலங்கை கடற்படை மட்டுமில்லாமல் இலங்கை விமானப்படையும் அதே நடவடிக்கையில தான் ஈடுபட்டிருக்கு. அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பயிற்சிகள், அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற விமானங்கள் எல்லாமே அதை நோக்கி தான் இருக்குது. அதுவும் ஏனென்று புரியல. எனவே இந்த விஷயத்தை கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்குற விஷயம் என்னென்னு சொன்னா, இலங்கை கடற்படையையும் இலங்கை விமானப்படையையும் இந்து சமுத்திரத்தை பாதுகாக்கிறதுக்கு ஏற்ற வகையில் வந்து சர்வதேச நாடுகள் அதற்கான பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றன என்றது மட்டும் தெளிவாக தெரியுது. ஆனால் இன்ற வரைக்கும் விளங்காத ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எதிரி யாருன்றதுதான். யாரை எதிர்க்கிறதுக்காக, யாரோட எதிர்த்து போராடுறதுக்காக இந்த மாதிரியான தயார்படுத்தல் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி தெரியல.
அதெல்லாமே வந்து போக போகத்தான் எங்களுக்கு தெரிய வரும். ஆனால் இந்து சமுத்திரத்தை மையமாக வச்சு ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று எதிர்காலத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை இந்த உலக நாடுகள் வந்து முன்கூட்டியே ஊகிச்சிருக்கணும் என்று நான் நினைக்கிறேன். அதனால தான் இப்படியான பயிற்சிகளை வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை தொடர்ந்து கடனில் இருக்கிறதால அந்த விமான சேவையை இலங்கை அரசாங்கத்தால் தொடர்ந்து நடத்த முடியலை. எனவே அதை வந்து தனியாருக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டே வருது. அதை இலங்கை அரசாங்கம் தானே முன் வந்து மேற்கொள்ளல, IMF வந்து பின்னால் இருந்து கொண்டு தட்டி விட்டது. இதை எப்படியாவது தனியார் மயப்படுத்த சொல்லி அந்த ஒரு நடவடிக்கை தான் இப்போ போய்கொண்டிருக்குது. எனவே அதற்காக வந்து ஏலம் எடுக்கிறாக்கள்கிட்ட இருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தது. ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வந்து அதுக்கான முடிவு தேதியாக இருந்தது. ஆனால் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் யாருமே அதை ஏலத்தில் எடுக்கிறதுக்கு முன்வராத காரணத்தால் அந்த திகதி வந்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பட்டது. அப்போ வந்து அமைச்சர் நிமால் ஸ்ரீபாலா டி சில்வா கூட ஒரு வசனம் சொல்லியிருந்தவர், எங்கள்கிட்ட வந்து மணமகள் வந்து தயாராக இருக்கிறா, இவாவை கட்ட போகிற மணமகன் யாருன்றதை பார்க்கறதுக்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம், எனவே மணமகன்மார்களை தயவு செய்து முன் வாருங்கள் என்று சொல்லி ஒரு அறிக்கையை விட்டிருந்தவர் ஊடகங்களுக்கு. அதை நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன் நான் ஏற்கனவே. இப்போ வந்து 6 மணமகன்கள் வந்திருக்கணும். அதாவது 6 நிறுவனங்கள் ஏலத்தில் எடுக்கிறதுக்கு முன் வந்திருக்கு. இந்த 6 நிறுவனங்களும் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நேற்று ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பகல் 2 மணியோட அந்த ஏலத்துக்கான காலப்பகுதி வந்து நிறைவடைந்தது. அப்படி நிறைவடைந்ததை தொடர்ந்து 6 நிறுவனங்கள் வந்து இப்போ இதில் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த 6 நிறுவனங்களில் யாருடைய கைக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் போப்பதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த 6 நிறுவனங்களும் என்னன்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். ஒன்று வந்து மலேசியன் கம்பெனி வந்து ஏர் ஏசியா. ஏர் ஏசியா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பிரபலமான ஒரு விமான சேவை நிறுவனம். கிட்டத்தட்ட 25 நாடுகளில் அதனுடைய சேவை இருக்குது. 166 இடங்களுக்கு வந்து தங்களுடைய விமான சேவைகளை வந்து அவர்கள் நடத்துகின்றார்கள். எனவே ஏர் ஏசியா வந்து போட்டியில் குதிச்சிருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிட்ஸ் ஏவியேஷன் பிரைவேட் லிமிடெட் என்றது ஒரு ஸ்ரீலங்கன் கம்பெனி, ஃபிட்ஸ் ஏவியேஷன், அவர்களும் போட்டி போடுகின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷெரிஷா டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட் என்றது இது வந்து ஒரு இந்தியன் கம்பெனி. இதனுடைய தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் திருப்பூரில் இருக்குது. ஷெரிஷா டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட். அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெஷர் ரிபப்ளிக் கார்டியன்ஸ் லிமிடெட்ன்றது இதுவும் ஒரு ஸ்ரீலங்கன் கம்பெனி தான், ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் கம்பெனி தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒன்று ஹெய்லிஸ் PLC என்ற ஒரு கம்பெனி, இதுவும் ஒரு ஸ்ரீலங்கன் கம்பெனி தான். அதோடு சேர்ந்து இன்னும் ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியை பற்றி தான் எந்த விதமான விவரங்களும் இல்லை, அது ஒரு மர்மமாகவே இருக்குது. அந்த கம்பெனியின் பேர் வந்து Darshan elite investment holding. Darshan elite investment holding இது வந்து யாருடைய நிறுவனம், என்ன நிறுவனம் என்று சொல்லி நான் கூகுள் முழுக்க தேடுதல்னு தேடி பார்த்தேன். கூகுளில் எந்த விதமான தரவும் இந்த நிறுவனத்தை பற்றி இல்லை. பொதுவாகவே இந்த உலகத்தில் எந்த நிறுவனம் இயங்கினாலும் அந்த நிறுவனத்துக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு கணக்கு இருக்கும். அதில் கணக்கை வச்சுக்கொண்டு அதில் வந்து தங்களுடைய சேவைகளை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கொண்டே இருப்பினம், அதாவது விளம்பரப்படுத்தி கொண்டே இருப்பினம்.
ஆனால் இந்த தர்ஷன் எலைட் இன்வெஸ்ட்மெண்ட் ஹோல்டிங் என்று சொல்லப்படுற இந்த நிறுவனத்துக்கு வந்து எந்த ஒரு சமூக வலைத்தளத்திலையும் வந்து எந்த ஒரு கணக்கும் கிடையாது. அது ஃபேஸ்புக்லேயும் இல்லை, இன்ஸ்டாகிராம்லேயும் இல்லை, எக்ஸ் தளத்திலையும் இல்லை, எங்குமே கிடையாது. அப்படின்னு சொன்னால் இந்த நிறுவனம் யார், இந்த நிறுவனம் எப்போது உருவாக்கப்பட்டது, இந்த நிறுவனத்தை உருவாக்கினது யாரு, இதுக்கு பின்னால் இருக்கிறது யாருன்ற கேள்விகள் எல்லாமே வந்து எழுது. இந்த நிறுவனம் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை வந்து குத்தகைக்கு எடுக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு புதிய நிறுவனமா என்கின்ற ஒரு கேள்வி எழுது. அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கம்பெனி தன்னுடைய பேரை நேரடியாக பயன்படுத்துறதை தவிர்க்கிறதுக்காக அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கிளை நிறுவனமா என்ற ஒரு கேள்வியும் வந்து எழுது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே உலகத்தில் நிறைய கம்பெனிஸ் இருக்கும். சில பல நடவடிக்கைகள் செய்கிறதுக்கு தாங்கள் நேரடியாக தங்களோட பேரை வந்து பயன்படுத்த மாட்டினோம். அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு கம்பெனியை உருவாக்கி அந்த கம்பெனிகளால் தான் சில பல வேலைகளை வந்து சாதிப்பினோம். இதில் வந்து எங்களுடைய தமிழர் நிறுவனங்களும் வந்து சளைச்சதில்லை. எத்தனையோ தமிழர் நிறுவனங்கள் வந்து பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர்கிட்ட பேர்லேயே இருக்காது. சில பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்லியம், மார்டின், ஜோர்ஜ் இந்த மாதிரி இங்கிலீஷ் பேர்கள் இருக்கும். அப்போ நாங்கள் நினைப்போம் இது யாரோ வெள்ளக்காரண்ட கம்பெனி ஆகும் என்று சொல்லி போட்டு உள்ள போய் எட்டி பார்த்தா அண்ணா வணக்கம் அண்ணன் என்று சொல்லி உள்ளுக்கு ஏதோ ஒரு குரல் ஒன்று கேட்கும். ஆறுன்னு திரும்பி பார்த்தா எங்கடைய ஆக்கலாம் தான் இருக்கும். அவைன்ற தான் அது கம்பெனி பேரெல்லாம் வந்து அப்படி பளிச்சண்டு இங்கிலீஷ் பேர் மாதிரியே இருக்கும். இப்படி வந்து எங்கடையாக்களும் நிறைய கம்பெனிகளை வந்து உலகம் முழுக்கவே நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த தர்சன் என்ற கம்பெனி வந்து யாருடைய கம்பெனி என்று மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இது சம்பந்தமான எந்த விதமான ஆதாரங்களும் நான் இணையதளம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே செலவழித்து எல்லா இடமும் தேடி பார்த்தேன். எங்குமே அதை பற்றின எந்த விதமான தரவும் இல்லை. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஏதாவது தரவுகள் தெரிஞ்சால், தகவல் தெரிஞ்சால் நீங்கள் தாராளமாக கொமெண்ட்ஸில் போடலாம். ஆனால் நான் தேடி பார்த்த அளவுக்கு எந்த விதமான தகவலும் கிடைக்கல. ஏற்கனவே அரசல் புரசலாக ஒரு கதையொன்று அடிபட்டது என்னென்னு சொன்னால், ஈழத்தமிழரால் நடத்தப்படுற ஒரு பிரபலமான கம்பெனியும் வந்து இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை வந்து ஏலத்தில் எடுக்கிறதுல வந்து போட்டியில் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவரும் அதை கையகப்படுத்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவார் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று அடிபட்டது பரவலாக. ஒருவேளை அவருடைய கம்பெனி தான் இதுவா அல்லது அவர் தான் வேறொரு பேரில் அந்த கம்பெனியை உருவாக்கினாரா என்று சொல்லி படிவா தெரியல. இது சம்பந்தமாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எங்குமே இல்லை. எனவே இந்த தர்சன் எலைட் இன்வெஸ்ட்மெண்ட் ஹோல்டிங்ஸ் என்று சொல்லப்படுற இந்த நிறுவனம் யாருடைய நிறுவனம், யாரால நடத்தப்படுற நிறுவனம் என்றது தொடர்ந்து மர்மமாகவே இருக்குது. இருந்தாலும் கூட அவர்களும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை எடுக்கிறதுல வந்து போட்டியில குதிச்சிருக்கணும். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து யாருடைய கைக்கு போகும்ன்றது செப்டம்பர் மாதம் அளவில் தெரியும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஊர்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவினம், மலிஞ்சா சந்தைக்கு வந்தே ஆகணும் என்று சொல்லி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அந்த தர்சன் என்று சொல்லி. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.